Hi friends, welcome back to Madurai lifestyle. இன்றைக்கி நம்ம முட்டை கொத்து மாஸ் தான் பண்ண போகிறோம். நீங்கள் அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக போட்டிங்கன்னா பெர்ஃபெக்டான முட்டை மாஸ் நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 5 முட்டையை பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் முட்டையை பாயில் பண்ணி எடுத்துட்டு 1/4 கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முட்டைகளை பீசஸாக கட் பண்ண பிறகு இப்போ நம்ம இதுக்காக ஒரு செமி கிரேவி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இது கூட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே அளவில் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்த பிறகு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா 2 தக்காளி அளவில் எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்த பிறகு தக்காளி சீக்கிரம் மசிஞ்சு வர்றதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கும் போது சீக்கிரமே தக்காளி மசிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து இதை நல்லா ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம சீரகத்தூள் மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். இப்போயே சேர்க்க போகிறது கிடையாது. இதை ஒரு நிமிஷம் நல்லா மசாலா கூட வதக்கி விட்டுட்டு இப்போ சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசத்துக்காக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைங்கள் 2 கொத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலையை முழுசாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மசாலா கூட வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடும்போதே மசாலா வந்துட்டு தண்ணியை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்க போகிறோம். இப்போ நல்லா நம்ம சேர்த்த அரை டம்ளர் அளவு தண்ணி வந்துட்டு மசாலா கூட நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மசாலா வாசம் போகும். தண்ணி சேர்த்ததும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இப்போ இதை ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஓரளவுக்கு தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ரொம்பயும் அதுக்காக ட்ரை ஆக்கிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது செமி கிரேவி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தோசைக்கல் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தோசைக்கல் வச்சு பண்ணுறனால தான் நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பிட்ற டேஸ்ட்டும் நமக்கு பக்காவாக கிடைக்கும். இரும்பு தோசைக்கல் வச்சு எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது கூடவே வாசமாக இருக்கிறதுக்காக 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையை மட்டும் வதங்கட்டும். ரொம்பையும் நம்ம வெங்காயத்தை வதக்கிடக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கணும். ஓரளவுக்கு வதங்கின பிறகு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வெங்காயத்து கூட நல்லா மசாலாவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு தான் வெங்காயம் வேக வச்சுருக்கணும். அப்போ தான் நல்லா நம்ம சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர் வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் நம்ம. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் இப்படி லாஸ்ட்டாக சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். அடுத்து நம்ம இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக சீரகத்தூள் மிளகுத்தூள் சேர்த்து பெரட்டும் போது ரொம்பவுமே நல்லா வாசமாக இருக்கும். இப்போதான் நல்லா இதை பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 கரண்டி வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறம் தோசை கரண்டியை திருப்பி இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. இன்னமும் நல்லா முட்டையெல்லாம் பொடியாகி அந்த மசாலா கூட சேர்ந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா இதை மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான முட்டை கொத்து மாஸ் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பாராட்டு கிடைக்கும். ஃபைனலாக நம்ம சர்வ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை மேலே தூவிக்கோங்க. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.